ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாம் வந்து இரவு தூங்கிவிட்டு காலையில் எந்திரிப்போம் அல்லவா? எந்திரிச்சு முடித்த உடனே இந்த ஒரு செயலை நாம் வந்து செய்ய வேண்டுமாங்க. இதை நம்ம வந்து செய்யறதுனால நமக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அது மட்டும் அல்லாமல் அன்றைய நாள் நமக்கு வந்து அதிர்ஷ்டமிக்க நாளாகவும் அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இது மட்டுமல்லாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதற்கு உங்களது வீட்டில் கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் அமர்ந்து கொள்ள வேண்டுமாம். இவ்வாறு அமர்ந்து கொண்டு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்தால் மிகவும் நல்லதாங்க. இதற்கு நீங்கள் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டில் விளக்கேற்றக்கூடிய வேண்டிய அவசியம் கூட இல்லை. நீங்கள் காலை எழுந்தவுடன் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வந்தாலே போதுங்க. நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களும் அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தீரவே தீராமல் இருக்கும் பிரச்சனைகளும் நீங்கள் நினைத்ததும் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதனால் மகாலட்சுமியின் அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமாம். மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து விட்டால் அடுத்து என்ன நடக்கும் என்று உங்களுக்கே தெரிந்துவிடுமே. அதாவது பண கஷ்டங்கள், கடன் கஷ்டங்கள் என எவ் அந்த கஷ்டங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து நன்றாக இருப்பீர்களாம். ஏனென்றால் இது மகாலட்சுமிக்குரிய ஒரு பொருள் தான். இந்த ஒரு பொருளை உங்களது வலது கையில் இரண்டு வலது கை இரண்டு உள்ளங்கையிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். வலது கையிலும் சரி, இடது கையிலும் சரி வைத்துக்கொண்டு தியானம் செய்கின்ற நிலையில் நீங்கள் அமர்ந்து கொண்டு கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் உங்களது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அம்மனோ உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குமோ அதை வந்து உங்கள் முழு மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு இப்போ தற்பொழுது என்ன பிரச்சனையாக இருக்கும் என்றால், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லை என்று கூறுவார்கள், திருமண யோகம் இல்லை என்று கூறுவார்கள், குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், குழந்தை படிக்க வேண்டும், குழந்தைக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பது போலவும் கூறலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் தீர, நினைத்தது நடக்க, கடன் பிரச்சனை தீர என எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் காலையில் எழுந்துவிட்டு கிழக்கு திசையில் நோக்கி இந்த ஒரு பொருளை உங்களது கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன பொருள் என்றால், அதாவது கல்லுப்பு இருக்கிறது அல்லவா, அந்த கல்லுப்பை தான் நீங்க வந்து கையில வச்சுக்கணுங்க. இந்த கல்லுப்பை நீங்க இவ்வாறு கிழக்கு திசையில் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதனால், அதாவது கல்லுப்பை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும், நோய் கிருமிகளை அகற்றும் இந்த கல்லுப்பு. அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாய்க்கு மிகவும் உரிய ஒரு பொருள் தான் இந்த கல்லுப்பு. நீங்க இந்த கல்லுப்பை காலையிலேயே உங்களது வலது உள்ளங்கையில வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணுமாங்க. கிழக்கு திசையை பார்த்து அமர்ந்து கொண்டு இரண்டு உள்ளங்கையிலும் நீங்கள் இதை வைத்துக்கொண்டு உங்கள் முட்டிக்கு அருகில் தொடையிலோ அல்லது முட்டிக்கு அருகிலோ சமணங்கால் போட்டு இதை போன்று நீங்கள் செய்ய வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை கூறிவிட்டு அது வந்து தீர்ந்துவிடும் என்பது போல நீங்க வந்து பாசிட்டிவாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அது வந்து தீருமா தீராதா என்ற ஒரு சிந்தனையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அது ஒருபோதும் தீராதாங்க. இதை முடிந்தவரை நீங்கள் இருபத்தோரு நாட்கள் செய்து வந்தாலே இதனுடைய பலனானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தோரு நாட்களுக்கு அப்புறமாக நீங்களே இதை தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பித்து விடுவீர்களாம். ஏனென்றால் இதனுடைய பலனானது அப்படி இருக்குமாம். நீங்கள் குறைந்தது இருபத்தோரு நாட்கள் செய்தால் மட்டுமே இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த கல்லுப்பை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த கல்லுப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தோரு நாட்களுக்கு உங்களது பூஜை அறையில் இந்த கல்லுப்பை நீங்கள் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பானது, அதாவது புதியதாக வாங்கிய கல்